P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை ஆர் எம் வீரப்பா தயாரித்து சத்யா மூவி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சத்யா மூவி தயாரித்து இந்த திரைப்படத்தில் பொதுவாக எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ராதா, சலுஜா, பண்டரிபாய், வெந்நீராடை நிர்மலா மற்றும் தேங்காய் சீனிவாசன், பி எஸ் வீரப்பா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சண்முகம் புரட்சித் தலைவரோட இன்ட்ரோடக்ஷன் செய்து நாளை நமது அந்த பாடலெல்லாம் சூப்பரான பாடல் கொண்ட இந்த திரைப்படம் தான். இதயக்கனி திரைப்படத்தில் பொறுத்தவரைக்குமே தலைவரோட என்ட்ரியே வேறு லெவலில் இருக்கும். அந்த கோட் போட்டு அவர் அந்த அண்ணாவின் கை காட்டுற அந்த சீனாக இருக்கட்டும், அந்த முதல் இன்ட்ரோடக்ஷன் பாடலே பார்க்கும்போது பட்டி தொட்டி எல்லாம் அந்த சமயத்தில் ஒழிச்சுது. புரட்சித் தலைவர் எங்கேயும் ஊருக்கெல்லாம் வெளியில் போனார்னா அந்த பாடல் தான் பிரமாதமாக இருக்கும். அந்த சமயத்திலே இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே நூறு நாள் ஓடி நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் இதயக்கனி. இதயக்கனியில் இருக்கிற திரைப்பட பாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு பாடலுமே நல்லா சூப்பராக ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டி எல்லாம் கிராமப்புறங்கள் எல்லாம் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் ஒலித்த பாடல். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலை சம்பவத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அது அவர் லவ் பண்ணுறவங்க தான் ராதா சுலோச்சனா. பொதுவாக பொறுத்த வரைக்கும் வில்லன்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரூமில் தங்கி இருப்பாங்க, துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் கொலை பண்ணது யாருன்னு கிளைமேக்ஸில் கண்டுபிடிக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நம்ம ராதா சுலோச்சனாவுக்கும் பார்த்தீங்கன்னா லவ் நடக்கும். இதில் ஒவ்வொரு வசனமும் எங்கள் தலைவர் அப்படி பண்ணால், தர்மங்கள் பண்ணா அப்படின்னு ஒவ்வொரு வசனமும் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, நெஞ்சிலிருந்து எதிரும் அளவுக்கு அந்த அளவுக்கு கதை வசனத்தை எழுதியிருப்பார். இயக்குனர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக அந்த திரைப்படத்தை பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் பலமுறை ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ரீ ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஆல்ப தேட்டரில் ஆறரை ஷோலாம் ஓடுது ரெகுலராக. ஐம்பது நாள் ஐம்பது நாள் வெற்றி. கிட்டத்தட்ட சராசரியாக இந்த திரைப்படத்தோட வசூலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்குது. அந்த சமயத்திலே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம புரட்சி தலைவர் அவர்களின் இதயக்கனி மக்கள் மனதில் நீங்காத ஒரு இதயக்கனி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த இதயக்கனி திரைப்படத்தில் தலைவரோட ஒவ்வொரு ஸ்டைலும் டிஃப்ரெண்ட்டாக, அவர் தலைவர் போட்டிருக்க அந்த கோட் சீனாக இருக்கட்டும், அவர் போட்டிருக்க கூலிங் கிளாஸு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு பாடலும் இனிமையான குரலில் கேட்கும்போது தான் இந்த படத்தோட வெற்றியை நம்ம நிலைநாட்ட முடியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான தலைவரோட படைப்புகள். பொதுவாக அவர் யார் இந்த கொலையை பண்ணாங்கன்னு கண்டுபிடிப்பார். பண்டரிபாய் அவங்களோட அம்மா கிட்ட இவ தான் அந்த கொலையை பண்ணியிருப்பாங்கிறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரச்சனையாகும். அதில் என்ன பிரச்சனை வருது, அதில் ட்விஸ்ட்டு கிளைமேக்ஸில் என்ன நடக்குன்னு தான் படத்தோட கதை. இதில் பொறுத்த வரைக்கும் சண்மு அவரை பொறுத்த வரைக்குமே ராதா சுலோசனா ராதா சுலோசனாவை வந்து இழுத்துட்டு போவார். ஒரு சமயத்தில் இழுத்துட்டு போகும்போது என்னை காப்பாற்றுங்கும் போது தான் புரட்சித் தலைவர் அந்த சமயத்தில் வந்து ஃபைட் பண்ணி காப்பாற்றுவார். நீ யாருமா, எங்கேருந்து வந்த, என்ன பிரச்சனை அப்படிம்பாங்க. அந்த கொலையை யார் பண்ணுனான்னு கண்டுபிடிக்கிறத பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அவர்கள் பல இடங்கள்ல இந்த திரைப்படத்தில் வருவார். கிட்டத்தட்ட மாறு வேஷத்துல பல கட்டப்பில் வருவார். இந்த படத்தோட பாடலும் அந்த சொல்லில்லாதும் இதயக்கனிங்கிற அந்த பாட்டு, அந்த அருவி ஒகேனக்கல்ல எடுக்கப்பட்ட அந்த அருவி சீனாக இருக்கட்டும், அந்த பாடலும் ஒரு சூப்பராக அமைஞ்ச ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் இதயக்கனி திரைப்படம். இந்த இதயக்கனியில் இருக்க பாடல் வரிகளும் சரி, மற்றும் எம்ஜிஆரோட காம்போவை ராதா சலோசனாவோட காம்போவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தில் ஒவ்வொரு வசனமாக இருக்கட்டும், ஒவ்வொரு கதைகளமும் தலைவரோட அந்த ஸ்டைலு, கேர் ஸ்டைலு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே வச்சுருப்பார். இந்த இடத்துல என்னது ஒரு தங்க புஷ்பத்தில் இருக்கிற இது போல தான் இருவரோட காம்போவும் இந்த திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் சக்க போடு போட்டுச்சு அந்த சமயத்தில். இப்பவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது திரையரங்கில் ரிலீஸ் ஆச்சு. அப்படி அண்ணான்னு தொடர்ந்து ஆல்பர்ட் தேட்டர், அடுத்து தூத்துக்குடி, இந்த மாதிரி பெங்களூரு, ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்டது இருந்ததை விட ஒவ்வொரு திரையரங்க வரிசையிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது பேராவது பார்ப்பாங்க. ஒரு டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நூறுரூவா எண்பது ரூபா இருந்தாலும் கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சோளம் ஓடுங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வசூலையும் பொறுத்த வரைக்கும் இப்போ ரிலீஸ் ஐம்பது நாள் வசூலும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனு கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவரோட ஃபைட் சீனை சொல்லியே தான் ஆகணும். ஆக்ஷன் கலந்த ஒரு ஹீரோ தான் நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்தில் அந்த பில்டிங் மேலே நின்று ஃபைட் பண்ணுவார். அந்த ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது வந்து சுழட்டி சுழட்டி எடுப்பார். பொதுவாக எல்லாருமே வந்து ஃபைட் சீனை வந்து டூப்பு போடாங்க. புரட்சித் தலைவர் அவர்கள் டூப்பு போடாமல் பல ஃபைட் சீனை அவரே எடுத்திருக்காரு. ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்குமே. அந்த ஃபைட் சீனை பார்க்கும்போது நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, திரையரங்கில் பார்த்துருப்பீங்க, பொதுவாக அந்த திரைப்படத்தில் டிவிலையும் பார்த்துருக்கலாம். அந்த ஃபைட் சீனை பிரமாதமாக கொடுத்துருப்பாங்க. பொதுவாக சன்லைஃப்ல இந்த திரைப்படங்கள்லாம் ஓடும். அந்த சமயத்தில் இருக்கிறத விட போர்க்கே தரத்தில் ஒரு குவாலிட்டியான முறையில் இந்த த இந்த இந்த ஆண்டுகள் வெளியிட்டது என்பது மிக சிறப்பான ஒரு விஷயம்தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே போன மாதம் வெளியாச்சு நாலாம் தேதி. கிட்டத்தட்ட நாலு ஆகும்போது ஐம்பது நாள்களை இந்த திரைப்படம் கடந்தது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்ததும் இந்த ஃபைட் சீன் தாங்க. இந்த ஃபைட் சீனை நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு கோட் சூட்டு போட்டு தலைவர் அவரை புரட்டி எடுக்கிற சீனை பார்க்கணும். ஒவ்வொரு விஷயமும் அப்படியே அந்த கையை சுழட்டி அந்த அளவுக்கு ரிஸ்கான விஷயத்த பத்திரிகையிலையும் மிக வந்த ஒரு விஷயம். அந்த சமயத்தில் பத்திரிகையில வெளியே வந்து இந்த ஃபைட்டு தலைவரோட ஃபைட் சீனை பொறுத்த வரைக்குமே ராச சிலிப்பு தான். அந்த பக்கம் பில்டிங் கீழே தான் இருக்கும். அந்த பில்டிங்ல அவங்கள துரத்தி துரத்தி அடிக்கிற ஒவ்வொரு சீனும் சூப்பராக இருக்கும். இன்னொரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பில்டிங்கில் அவர் அந்த கெட்டப் சேஞ்சில் வந்துருப்பாப்புல. பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் ஒரு மாதிரி கலரிங்காக இருக்கும். அந்த ஃபைட் சீனும் சூப்பராக பண்ணியிருப்பார். தேங்காய் சீனிவாசனை சொல்லவே வேண்டாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்களை எங்களோட பாஸ் இப்படி இருப்பார், எங்களோட பாஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த இது பண்ணுவாங்க. அதே போல் இவங்களையும் வேஷ வேஷம் போட்டு அந்த மேக்கப்பில் கொண்டு வருவாங்க. அந்த கொதையை கொலையை பண்ணது யாரு, அப்படின்னு. ஏன்னா அந்த கொலை சீனு பண்ண சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே கிடையாது. அந்த சமயத்தில் துப்பாக்கி அவங்க கையில் கொடுத்துட்டு போனாங்க. தலைவர் அந்த வேஷத்தை போட்டு திரும்ப அவங்களோட அந்த கேங்ஸ்டார் இடத்துக்கே உள்ளே போயிடுவார். அந்த ஷிப்பில் நடக்கும் சில பிரச்சனைகளை அப்படியே பார்ப்பாரு, சந்திச்சு இவங்க தானே அப்படின்னு அந்த டீம் லீடரோட வெளியே வர வைப்பாங்க. லீடர் வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்களுக்கு அந்த ஷிப்லையும் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனு சூப்பராக பண்ணியிருப்பார். புரட்சி தலைவர் தாயாக பண்டரி பாய் அவங்க நடிச்சிருப்பாங்க. பொதுவாக எல்லா நடிகர்களுக்கும் தாயாக இவங்க நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட தாய் சென்டிமெண்ட்டில் தலைவரோட அம்மாங்கிற அந்த பாசம், அந்த ஒரு பிணைப்புகள் எல்லாம் புரட்சி தலைவர் அவர்களை அடிச்சுக்க முடியாது. அந்த லெவலில் ஒரு பட்டையை கிளப்புற அவர்களுக்கு வேற லெவலில் ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. அந்த சமயத்திலே போட்டி இருக்கும். சிவாஜி படங்கள் வரும்போது இவரோட திரைப்படங்களும் போட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள போட்டி இருக்காது. இருந்தாலும் ரசிகர்களுக்கு போட்டி இருக்கும். இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் நல்லா தாறுமாறாக வசூலை கொடுத்தது. திரையரங்கில் நூறு நாள் ஓடி பல திரையரங்கில் அந்த திரைப்படங்கள் அந்த அளவுக்கு வசூலை கொடுத்துருக்குது. அதனால தான் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் பண்ணி பலமுறை இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஓரளவு அந்த பிரிண்ட் இருக்கும். இப்போ ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் பண்ண உடனே படத்தோட பிரிண்ட் கொஞ்சம் நல்லா இருக்குது. படத்தில் அந்த ஷிப்பில் கிளைமேக்ஸ் காட்சி இதுதான் புரட்சி தலைவரோட ஃபைட்டு. அவங்கள கடைசியில் பார்த்தீங்கன்னா கொலையை பண்ணது இவங்க தான் சொல்லி அரெஸ்ட் பண்ணுவாங்க. பொதுவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். தத்ரூபமான ஒரு போலீஸாக கதாபாத்திரத்திற்கு ஏற்றார் போல சூப்பராக நடிக்கக்கூடிய இதயக்கனி திரைப்படம் இன்று ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக திரையரங்கில் ஐம்பது நாள் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. வசூல்லையும் சரி ரசிகர் மனசில் நீங்காத இதயக்கனியாக இன்று இருக்குது. தேங்கா சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைவரோட கமெண்ட்ஸில் சரி, தலைவரோட இதுலேயும் ஒரு ஒரு பஞ்சு வசனத்துக்கும் இடையூறு இல்லாமல் கரெக்டாக பேசி எல்லா வசனத்தையும் கொடுத்துருப்பாரு. எங்கள் பாஸ் வாராரு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் இதே தினம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகரை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக இந்த இந்த திரைப்படத்தை கொண்டாடுகிறார்கள். இன்றும் திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் வராங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக ஐம்பது நாள் திரையரங்கில் இதயக்கனி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும்.